எல்லாருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நாங்கள் நின்றுருக்கேன்னா நம்ம காட்டில் இப்போ வந்து ஆவாரம்பூ பறிக்க போகிறோம். ஆவாரம்பூவில் நிறைய பெனிஃபிட் இருக்குது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ். நம்ம ஃபேஸ்க்கு போடலாம், நம்ம இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம். அதில் ரசம் வைக்கலாம், சூப் வைக்கலாம், டீ வைக்கலாம், சட்னி, துவையல் எல்லாமே செய்யலாம். இப்போ நம்ம இன்றைக்கி இந்த ஆவாரம் பூவை பொறிச்சு ஒரு சட்னி செய்ய போகிறோம். சூப்பரான ஒரு சட்னி, ஹெல்த்தியான சட்னி செய்ய போகிறோம். வாங்க. க்ளோஸ். இது எனக்கு. இப்போது நான் வந்து பொரிச்ச ஆவாரம் பூவை அந்த இதழ்களெல்லாம் மட்டும் எடுத்துட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்துக்கலாம். துவையலுக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 6 வரமிளகா, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, பூண்டு ஒரு 5-6 பூண்டு வச்சுருக்கேன் கட் பண்ணி. அதுக்கப்புறம் ஒரு 15 வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லா கொடுக்கும், எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வச்சு நம்ம சூப்பரான தங்க நிறத்தில் ஒரு ஆவாரம்பூ சட்னி துவையல் வந்து செஞ்சிடலாம்.
இப்போ சட்டி காயிட்டும், இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ எடுத்து வச்ச கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, கடலைப்பருப்பு, இது கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகணும். இன்னும் வேகலை. இப்போ வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வேகட்டும். வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ தக்காளியும் போட்டுக்கலாம். இதெல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி. புளி வேணால் நீங்கள் புளி போட்டுக்கலாம், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கலந்துக்கலாம். ஒரு நிமிஷம் வந்து வெந்தால் போதும் அந்த தேங்காய். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள். இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. கடைசியாக நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம எடுத்து வச்சிருந்த தங்க நிற ஆவாரம்பூவை வந்து நம்ம இதில் போட்டு லைட்டாக போட்டு சூடு பண்ணால் போதும், ரொம்ப நேரம் வேண்டியதில்லை. இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம சட்டி இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம்.
எண்ணெயில் கடுகு பொரிஞ்சோன்னே கருவேப்பிலையும் ரெண்டு வரமிளகாயும் போட்டேன். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு சுவையான நல்ல ஆரோக்கியமான தங்க நிற ஆவாரப்பூ துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். தங்க நிறத்தில் ஆவாரம்பூ துவையல் ரெடி பண்ணிட்டோம். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பர் tasty யாக இருக்கும். நல்லா காரசாரமாக புளிப்பாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you. நான் சாப்பிட போகிறேன்.